ஏங்க?
ஆ என்ன சின்ன பொண்ணு?
இந்த டெக்கரேஷன்லாம் சூப்பரா இருக்கும்ல?
ஆமா பத்துக்க, நல்லா இருக்கலாம்.
இதெல்லாம் பண்ணுனா எவ்வளவு ரூபாங்க ஆகும்?
ஒவ்வொரு டெக்கரேஷனுக்கும் ஒவ்வொரு ரேட் சொல்லுவாங்க சின்ன பொண்ணு. சின்னதா பண்ணனாலே பத்தாயிரம் ரூபா ஆகும். இதெல்லாம் எப்படியும் ஒரு லட்சம் ஆயிருக்கும்னு நினைக்கும் பத்துக்க.
ஒரு லட்சமா?
ஆமா சின்ன பொண்ணு, ஆகும்.
ம் எங்க என்னெல்லாம் பண்ணியோ பத்தில? எனக்கந்தான் இப்படி பிள்ளைகள் பறந்துச்சு. பிஆர் வைக்க ஃபங்க்ஷன் ஏதாவது செஞ்சியலா? ஒண்ணும் செய்யல, ஒரு வளகாப்பு கூட வைக்கல.
அதெல்லாம் உங்க வீட்டு சைடுல இருந்து பண்ணணும். உங்க வீட்டுல இருந்தா யாரும் ஒண்ணும் செய்ய மாட்டாக்காப்ல. இப்ப யார் வீட்டுல இருந்து செய்யாவ? சிந்து வீட்டுல இருந்து தானே வந்து செய்யாவ.
இப்ப என்ன எங்க அம்மையை குறை சொல்லிட்டீல? எங்க அப்பா இருந்திருந்தாருன்னா எல்லாம் செஞ்சிருப்பாரு. எனக்கு நீ யாரு இருக்கா செய்யறதுக்கு?
சரி சின்ன பொண்ணு, வருத்தப்படாத. முடிஞ்சதை இனி மாத்த முடியாது. இனி வேணா ஒரு பிள்ளை பெத்துக்கிடலாமா? அப்பம்னா நான் உனக்கு இதே மாதிரி பியார் வைக்க ஃபங்க்ஷனு வளகாப்பு எல்லாம் செஞ்சு தரேன். அழகா இப்படி வந்து நிக்கலாம் பத்துக்கு லே தூக்கிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரும்.
எப்பா சாமி விட்டுருங்கப்பா, இன்னொரு பிள்ளைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அதை பத்தி பேசுறாதுங்க. அடுத்தது ரெட்ட பிள்ளைகளா போச்சு, என் உயிருக்கு ஆபத்து தான் மாதிரி.
யார் சின்ன பொண்ணு அப்படி சொன்னது?
யார் சொல்லணும்? என் உடம்பு கண்டிஷன் பத்தி எனக்கு தெரியாதா? இவ்வளவு ரெண்டு பேரையும் பெத்து எடுக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டோம்ல. எம்மா அந்த ஆபரேஷன் தியேட்டர்ல நினைச்சாலே பயமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்ப்பா. எனக்கு நீங்க வளகாப்பும் செய்ய வேண்டாம், பியார் வைக்க ஃபங்க்ஷனும் செய்ய வேண்டாம், பர்த்டேவும் செய்ய வேண்டாம்.
சரி பிள்ளைகள்ட்ட கேப்போமா?
என்னது கேட்க போறீங்க?
கொஞ்சம் இரு மக்களே. உனக்கு விளையாடுறதுக்கு ஒரு தங்கச்சி பாப்பா தம்பி பாப்பா வேணும்னு ஆசையா இருக்குவா?
எப்படி என் பிள்ளை ட்ரைனிங் பத்தியில? உனக்கு அக்கா இருக்கா, அவட்ட உனக்கு தங்கச்சி இருக்கான்னு சொல்லி வச்சாச்சு. இதுக்கு மேல அவளும் ஒண்ணும் பேச மாட்டாள்வ.
நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்கால. மக்களே உனக்கு தங்கச்சி வேணுமா?
எப்படி பேசியா பாருங்க.
தங்கச்சி அப்படி சொல்லக்கூடாதுமா, நீ நல்ல பிள்ளைலா.
அவ சும்மா சொல்லிட்டு கிடப்பாமாக்கா, உடனே உன்னைய தூக்கி கொடுக்கவே செய்வோம். என் செல்ல பிள்ளை இல்ல நீங்க.
இருந்து நீ அவ ஏதாவது புடுங்கினா அப்பாட்ட சொல்லு, நீ தங்கச்சி எப்படி சொல்லக்கூடாது. அப்ப கூட ஒத்துக்கிட மாட்டேக்கா. அவி அம்மையே மாதிரி குணம் இருக்குதுமா.
உங்களுக்கு வேற வேலை இல்லையா?
ஏன்
சும்மா பிள்ளைகள்கிட்ட போய் உங்க அம்மைய மாதிரி உங்க அம்மை மாதிரின்னு சொல்லி வைக்கிறிய மாதிரி அந்த பிள்ளைகள் மனசுல என்னைய பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கோம்?
உண்மையை தானே சொல்லியே. உண்மை சில நேரங்கள்ல கசக்கதான் செய்யும்.
ம், எல்லாரும் இறங்கிக்கிட்டீங்களா?
ஆ இறங்கிக்கிட்டோம் மாமா. இந்த கதவை எப்படி திறக்கணும்?
கனி திறப்பால, கனி திறந்து விடு.
ஏம்மா நீங்க அந்த பக்கம் திறங்க, எனக்கு திறக்க தெரியாத மக்கா. என் பேக் எங்க போச்சு? உமா வாண்டியே இருக்குது. ஆமாக்கா, ஏறும்போது நான் தானே வாங்குனேன். நீங்க பிள்ளைய மடியில வச்சிருந்தீங்க. இப்ப பாருங்க, ஏன்டா வந்துட்டான். அவன் ஒரு கரையில இருக்க மாட்டான் பாத்துக்க. காருக்குள்ள இப்படிதான் சுத்திக்கிட்டே வருவான். வச்சுட்டு வரதுக்குள்ள ஏதோ நடந்து வந்துடலாம் போல, அந்த அளவுக்கு இருக்குது கார்ல வரதே. ஆமா, அங்க ஏறி இங்க ஏறிய சாடியா என்ன வந்து வாரான். இப்படிதாம்மா பண்ணுவான்.
இனிய வண்டியே ஓட்ட விட மாட்டக்கா. நான் ஓட்டின்னு வந்துகிட்டு இங்க அதை பிடிச்சி இழுக்காது, கியரை பிடிச்சி ஆட்டியது, என்னென்ன வேலை செய்வான் தெரியுமா?
ஆ ஏ வினேஷ், ஏல
பார்க்க மாட்டாங்க மாதிரி எங்கேயோ பார்க்க மாதிரி நிக்கிறத பத்தியா? இப்படிதான் ஏதாவது சொன்னா கண்டுக்கிட்டே மாட்டான் பாத்துக்க. சரி இறங்குங்க, காருக்குள்ளே எவ்வளவு நேரம் இருக்காது. சின்ன பொண்ணு வந்திருப்பான்னு நினைக்கேன், கார் அங்க நிக்குது.
ஆமாங்க, நானும் பார்த்தேன்.
ஆ கையில என்ன ரெண்டு ஹேண்ட்பேக்கும் சேமா இருக்குது? ஒண்ணு ராணியக்காக்குள்ளது, ஒண்ணு உனக்குள்ளதா?
ஆமாங்க, உமாதான் ஒருக்கா ஊட்டி போகும்போது பேக்கெல்லாம் விலை குறைவா இருக்குன்ட்டு எனக்கு அவளுக்கு சேமா எடுத்துட்டு வந்தா. சின்ன பொண்ணு வசந்தி லட்சுமி எல்லாருக்கும் வேற வேற கலரு. இந்த பேக் மட்டும் ரெண்டு ஒரே கலர்ல இருந்தோம்னு நீங்க எடுத்துக்கிடுங்கன்னு என்னைய சொன்னாமா.
ஓ சரிக்கா, நானும் ஒரே மாதிரி இருக்குவே எப்ப எடுத்ததுன்னு யோசிச்சேன். ஊட்டிக்கு போகும்போது நான் ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிட்டு பத்தியா உமா?
ஆமாங்க.
இனி ஒரு நாள் பிளான் பண்ணுவோம், எல்லாரும் சேர்ந்து போகலாம் எங்க டூருக்கு.
ஆமா நல்லா இருக்கும்ல.
இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் வரட்டு.
கண்டிப்பா போவோம் செல்வா. எனக்கு அவ்வளவுதான், இனி காலேஜ் முடிஞ்சிரும்லாமா, அப்ப போவோனே.
ஆமா இப்ப இறங்கணுமா இல்லையா? எல்லாரும் கதை விட்டுட்டே இருக்கிறிய.
இறங்கு இறங்கு. ராணியக்கா, உங்க பேக்க நானே வச்சுக்கிட்டுட்டா? இல்ல தாத்தா, நீ ஏன் போட்டு கஷ்டப்பட்டுட்டு? ஆ உள்ள போய் தாரேங்க. சந்தியா அவனை வச்சுக்கிட்டுதியே தாரியாமா? இருக்கட்டும், அமைதியா தான் இருக்கான்.
யார் இது? நம்ம போவ நிக்கும் தெரியுமா? அதுக்குள்ள கொண்டு காரை நிப்பாட்டியாவ.
வா, அழகா இருக்கு அந்த காரு. ஏய் சர்மி, இது எனக்கு பிடிச்ச கார்.
ஏன்
அங்க பாரு, பென்ஸ்.
இப்ப அதுக்கு என்ன செய்யணும்?
போட்டி தப்பல, வாண்ட சொன்னேன் பத்தியா?
நானே இங்க கோவத்துல நிக்கேன். பென்ஸா இருந்தா என்ன, பிஎம்டபிள்யூவா இருந்தா என்ன, இப்படியே கொண்டு நிப்பாட்டுவாவ? ஒருத்தவி போனதுக்கு அப்புறம் கொண்டு பார்க் பண்ணணும்.
இவ இப்ப எதுக்குடி அலறிட்டு கிடக்கா? அதான் அங்கோட போவ இடம் இருக்கலாமாக்கா, அப்படி போயிருவோம்.
யாருன்னு பார்க்கணுமே. ரொம்ப தான், யாரா இருந்தாலும் விடப்படாது.
மக்கா பெரிய வீட்டுக்காரவியலா இருப்பாவ, ஒண்ணும் சொல்ல கூடாது.
அது என்ன, பணம் இருந்தா எல்லா இஷ்டத்துக்கு பண்ணுவாங்களோ?
ஏ ஆகாஷ்,
Hello, excuse me.
ஐயோ இவ வேற ஒண்ணு.
என்னைய கூப்பிட்டீங்க?
ஐயோ இது இந்த அண்ணன்ல
சந்தியாவோட தங்கச்சி அவ எங்க? மேடமும் வந்திருக்காங்க. சரி அப்ப இன்னைக்கு ஜாலியா தான் இருக்கும்.
டேய் ஆகாஷ், வாடா போலாம்.
ஆ என்ன மம்மி? ஆ ஓகே மம்மி போலாம்.
சர்மி.
ஆ என்னத்தே சொல்லுங்க.
இல்ல எக்ஸ்கியூஸ் மீ ஏதோ ஏச போற மாதிரி கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அவி அவிய பாட்டுக்கு போறாவ. அந்த பையன் திரும்பி கேட்டப்புறமா நீ ஒண்ணுமே சொல்லல.
இல்ல கேட்கலான்னு பார்த்தேன், ஆனாலும் கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
அதான் அந்த பெரிய இடத்துக்கு அறிவிட்டெல்லாம் நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது பத்துக்க. அதுக்கு தான் முதல்ல அமைதியா வான்னு சொன்னேன்.
ஆ சரி தே,
வா நம்ம அப்படி முன்னாடியோட சுத்தி போவோம்.
ஆ வாரேன்.
ஆ வாங்க தம்பி, வாங்கம்மா.
ஆ ஓகேண்ணா.
மாமி நீங்க உள்ள போங்க, அனு இருப்பாள்ல.
ஏன்டா நீ எங்க போற?
ஒரு கால் பேசணுமா, பேசிட்டு வரேன். எங்கேயும் போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன்.
டேய் ஒழுங்கா ஃபோன் பேசிட்டு திரும்ப உள்ள வந்துடணும். கார் எடுத்துட்டு அங்க போனேன் இங்க போனேன்னு போக கூடாது. அனு ஒன்னி இருக்க சொல்லியிருக்கா, எங்கேயும் போயிடாத.
மம்மி இன்னைக்கு நீங்க போன்னு சொன்னாலும் நான் போக மாட்டேன், இங்கே இருப்பேன். எத்தனை மணி நேரம் சொல்லுதியெல்லாம் இங்க இருப்பேன்.
ஏன்டா திடீர்னு ரொம்ப நல்ல பிள்ளையா மாறிட்டா?
அதெல்லாம் அப்படிதான் மம்மி, நீங்க உள்ள போங்க, நான் வாரேன்.
ஓகேடா வா.
ம் அப்படி இந்த ஓரமா நிப்போம். போன் பேசுற மாதிரி நின்னாதான் டவுட் வராது.
வாங்கக்கா, வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? வாங்கம்மா.
ஆ என்ன அக்கா எங்க?
அக்கா இன்னும் வந்து சேர்ல பத்துக்க, இனிதான் வருவாங்கம்மா.
அப்படியா நீங்க தான் நின்னு வரவேத்துட்டு நிக்கிறீங்களோ?
ஆமா, நானும் பிள்ளையும் நிக்கோம்.
மக்களே நல்லா இருக்கிறியா? ஆ நல்லா இருக்கேன். இது யார் நிக்குது? சந்தியலுக்கு ஃப்ரெண்டு மாதிரிலாம் தெரியுது. போன் பேசிட்டு நிக்காம பரவ பேசிக்கிடுவோம்.
உள்ள போய் உட்காருங்கக்கா, போவாங்க.
ஆ சரினே உட்கார்ந்துக்கிடியோம்.
உங்க பிள்ளைகள் வரலையோ?
வந்தால் வேணா கார்ல எல்லாம் சேர்ந்து தான் வந்த பின்னாடி வந்துட்டு இருக்காள்வ.
ஆ சரிம்மா, சரி வாங்க சார். ஆ என்ன தெரிவா? தெரியலையே சார். யாரு? நான் தான் உமாளுக்கு ஹஸ்பண்ட். உமா யாரு? இவளுக்கு அவ யாரே தெரியல. இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு என்னைய ஆபீஸ் லீவ் போட சொல்லி வர வச்சிருக்கா. எனக்கு இதுவும் தேவை இன்னமும் தேவை. உமாலேயே யாரும் தெரியல, என்ன எப்படி தெரியும்? சார் தப்பா எடுத்துக்கிடாதுங்க சார், எனக்கு யாருக்கு யாரும் தெரியல, ஆளு பார்த்தா தெரியும். ஆஹ் நான் தப்பாலாம் ஒண்ணு எடுத்துக்கிடல. இதுக்கு முன்னாடி இப்ப உள்ள போனாவல்ல அவதான் உமா. ஆஹ் அந்த ராணி அக்கா கூட வந்தாவல்ல அவியலா தெரியும் தெரியும். ராணி அக்காவை தெரிஞ்சிருக்கு, இவள தெரியல. அப்பனா ராணி அக்கா மட்டும் வந்திருக்கானே, இவ என்னத்துக்கு இங்க வந்தா? அவங்க ஹஸ்பண்டா நீங்க? சரி சரி, உள்ள போங்க சார். ஆட்டு ஆட்டு.
இவ என்ன இன்னும் வரமாட்டக்கா?
மாமா
ஆ என்னமாக்கா?
இவன் உங்ககிட்ட வாரானா? அங்கிருந்து வரும்போதே அப்பா அப்பான்னு இருக்கான்.
அப்படியே கொண்டா கொண்டா நான் வச்சுக்கிட்டேன். வா மக்களே, நான் பாத்துக்கிட்டேன். என்னம்மா?
ஆ சரி மாமா.
என்ன இவன் தான் என் மோவன்? உங்க பையனா? ஆமாண்ணே. ஏன் இப்படி கேக்குறிய? என்னை பார்த்தா வயசானே மாதிரி தெரியுவோ? எனக்கு வயசுலாம் அவ்வளோனே, முப்பத்தாறு வயசு தான் ஆகுது. ம் நான் இப்ப எங்கம்மாவும் வயசுலாம் கேட்டேன், உங்க பையனான்னு மட்டும் தானே கேட்டேன். இல்ல நீங்க கேட்ட தோரணையை பார்த்தா உனக்கு இவ்வளோண்டு பையனா இருக்கான் அப்படின்னு கேட்க மாதிரி இருந்துச்சு. இல்லப்பா நான் அப்படிலாம் கேட்கல.
செல்வ மாமா நீங்களா இப்ப ஏன் இப்படி கலாய் வாங்குறீங்க?
ஆ
போங்க உள்ள.
ம், இந்த அண்ணன் இங்கேயும் நிக்கவ.
இவன் ஏன் இப்படி பாத்துட்டு நிக்கான்? ஏ சர்மி, நீ எப்படி அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா?
என்னக்கு? அப்ப பார்த்தா அலட்டா, அவன் ஒன்னே தான் பாத்துட்டு இருக்கான்.
அவன் என் ஃப்ரெண்டு தாண்டி, சும்மா பாப்பானா இருக்கும். இப்ப பாரு, நான் பேசியும் பாரு.
எங்க பேசு?
பேசல அந்த மாமா வேற நிக்கவல்ல, ஒரு மாதிரி இருக்கு பாத்துக்க.
ஃப்ரெண்டுகிட்ட பேசுறதுக்கு எதுக்குடி ஒரு மாதிரி இருக்கணும்? பேசு.
ஏமா நீங்க ராணிய கப்பலில் தானே?
ஆமா மாமா.
நல்லா இருக்கிறீங்களாமா? ரெண்டு பேரும் காலேஜ் லீவ் போட்டு வந்திருக்கிறீங்களோ?
ஆமா.
எங்க அம்மா தான் லீவ் போட சொன்னாங்க.
ரொம்ப சந்தோஷமா வந்ததுக்கு. உள்ள போய் உட்காருங்க போங்க.
ஆ சரி மாமா.
எடி பேசு.
சும்மா இருடி, ஒரு மாதிரி இருக்குது.
சரி அப்ப வா.
ம் மேடம் உள்ள போயிட்டாப்ல, நம்மளும் போவோம்.
என்ன வாரா பாருங்கப்பா அம்மா.
ஏமா வாங்க மேடம்.
சும்மா இருங்க.
ஏ செல்லக்குட்டி அழகு பொம்மை.
இங்க பாத்தியல நம்ம பேத்திய.
பட்டுக்குட்டி, இன்னைக்கு தாத்தாவும் பியாத்தியும் ஒரே மாதிரி துணி போட்டிருக்கோம் பாரு. மஞ்ச கலரு சிங்குச்சான்
எம்மா சிரிப்ப பாருங்க. நாமளாம் இவ்வளவு நேரம் கையில வச்சிருந்தே சிரிக்கே இல்ல, தாத்தாய் பார்த்தானே சிரிக்கால.
மாறி சிரிக்காண்டாமா என் செல்லக்குட்டி. தாத்தாட்ட வாரிய மக்களே.
இப்ப அங்க உள்ள எல்லாரும் வந்தாச்சு. இப்ப கொஞ்சிட்டு இருக்க நேரம் இல்ல, முடிஞ்ச பிறகு கொஞ்சுங்க.
ஏம்மா ஏன்டி தரணும்னு?
நீ எல்லாம் தூக்கிட மாட்டாமாக்கா, ஒரு வயசு ஆவட்டு.
யாமா ப்ளீஸ் மா, கொஞ்சம் தாங்க.
சரி நீ உட்காரு, நான் மடியில தாரேன்னு பிறகு.
மாமா
வா மருமோல.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், உன்னையதான் பார்க்கவே முடிய மாட்டேக்கு.
மாமா வீட்ல எல்லாம் இருந்தேன் மாமா. ஏனி நம்ம வீட்டுக்கு வந்துரும்ல, டெய்லி பார்க்கலாம்.
ஆ சரி சரி. என் பியாத்தி என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கா பாரு.
அத்தை அவளை தாரியல, உள்ள போகும்போதே அவளை அப்படியே கொண்டு போனா வீடியோ எடுப்பாவ.
ஆ சரி மண்ணப்படி.
எங்க உள்ள போமா?
ஆ போலாம் வா.
பொம்மி நீ அழகா இருக்கீங்க நீ. என்ன பொம்மி, நான் தான் கொஞ்சம் அவசரத்துல பார்க்காம விட்டுட்டேன், நீ பேசாம நிக்க. இப்பதான் டக்குன்னு பார்த்தேன், Dress சூப்பரா இருக்கு பாத்துக்க. உங்க செலக்ஷன்ல நீ நல்லா தான் இருக்கும். சரி உள்ள வா. ஆ சரி நீ வாரேன்.
விஜயா நீ நின்னுக்க.
ஆ சரிங்க நான் நிக்கேன், நீ உள்ள போ மக்களே.
ஆ சரிம்மா போறேன்.
வா விஜயா, இந்த பக்கம் வந்து நில்லு. முதல்ல நீ வந்திருக்கலாம்லாமா? எத்தனை பேர் வந்துட்டு ஒரு மாதிரி பாத்துட்டு போனா தெரியுமா? எந்த ஆம்பளையாவது இப்படி முன்னாடி நின்னு வரவேத்து பாத்திருக்கியா? பொம்பளைன்னு அழகா நிப்பாவ.
சரி அதை மாத்தி காணிப்போம், ஆம்பளையும் எல்லா வேலையும் செய்யணும்ல, நில்லுங்க நீங்க.
சொல்லுது என்ன உனக்கு ஈஸியா சொல்லிருவா. ஒவ்வொருத்தரும் யாருன்னே தெரியாம பாத்துட்டு போனாவ. ஒருத்தவி டவுட்ல கேக்கே செஞ்சாச்சி.
என்னன்னு கேட்டாவ?
இது அந்த பியார் வைக்க விழாதானே, நீங்க யாரு, கரெக்டா தானே வந்திருக்கேன் அப்படின்னு கேட்காவ.
ஓ சிந்து வீட்டு சைடுல இருந்து வந்தாவலாமோ?
ஆமா, நிறைய பேர் அங்கிருந்தா வந்திருக்காவ. நம்ம சைடுல இருபது கார்டு தானே கொடுத்தோம்.
ஆமாங்க.
சரி வா நில்லு.
ஐயோ பாவம், சம்மந்தி வீட்ல வெளியே நிக்காவ.
என்ன பாவம், நம்ம தான் எல்லா செலவையும் பாத்துக்கிட்டோம். இதுல நின்னு எல்லாரையும் வரவேற்கிறதுக்கு என்ன பாவம் உனக்கு?
என்ன விஜயா பேசிக்கிட்டாவ?
தெரியலங்க, நானும் உங்ககிட்ட தானே நிக்கேன். அவியலுக்குள்ள ஏதாவது பேசுவாவ, அதுக்கு என்ன?
ஆனாலும் இப்படி பேசாதுங்க, எல்லாம் நம்ம செலவு பண்ணியோன்னு திமிரோ.
திமிரு இல்ல, சொல்லதானே செஞ்சேன். அவியலும் ஏதாவது பங்கெடுத்துக்கிடணும்ல.
சரி போங்க
மைனி
வாங்கத்தான்.
ஆ உள்ள போறேன்.
ஆ சரிதான் போங்க.
அண்ணே, நீங்க உள்ள போங்க, நானும் மைனி நிக்கோம்.
பரவாயில்ல, நாங்க நின்னுக்கிட்டோம்.
ஐயோ நீங்க போங்கண்ணே, நான் பாத்துக்கிட்டேன்.
என்ன விஜயா உள்ள போட்டா?
ஆ போங்க, அவியலே சொல்லிட்டாவல்ல, இவ்வளவு நேரம் நின்றுக்கிறீல்ல போதும்.
ஆ சரி விஜயா.
நம்ம நின்னுக்கிடலான மைனியோ?
ஆ சரி மைனி, நீங்க வாங்க.